ஆஹா, மழை வருகிறது. மழை பொழிகிறது. போடுங்க. மழை பெஞ்சாவே இங்கே வந்து உட்காந்துக்கிறியா? வெயில் வந்துருச்சு, தெரியுதுங்களா? ஊட்டி மாதிரி இருக்கு வெயில். மழை பெஞ்சிச்சு, இப்போ வெயில் அடிக்குது. கீழே இறங்கி போகும்போது மழை பெஞ்சிச்சு, இப்போ வெயில் அடிக்குது. எப்படி வெயிலுன்னா, மழை காலத்துலலாம் மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக வெயில் அடிக்கும்ல, அந்த மாதிரி வெயில் அடிக்குது. செமையாக இருக்குது. சும்மா லைட் வெயில். கீழே இறங்கி போகும்போது மழையாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. மேலே வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழகாக இருக்குது. லைட்டாக வெயில், ரொம்ப பெரிய வெயில்னு சொல்ல முடியாது, லைட் வெயில். இப்போ வந்து மறுபடி மாத்திரை போட்டு கொஞ்ச நேரம் படுக்கலான் இருக்கேன். ரொம்ப பெயின்லாம் இல்லை, இந்த இடத்துல வலிக்கிற மாதிரி இருக்குது. காயம் சின்னதாக இருந்தாலும் உள்ளடி பயங்கரமாக வாங்கியிருக்கும் போல இருக்குது. வீட்டில் நிறைய வேலை வேற இருக்குது, ஆனால் நடக்க முடியல. அக்கா நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா ஒரே கரைச்சலாக டபக்கு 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 டபக்குன்னு ஏதோ சத்தம் கேட்டுகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு, அது வந்து பார்த்திங்கன்னா தறிப்பற்ற சுற்றியும் இருக்கும் காய்ஸ். அந்த சத்தம் வந்து வந்த புதுசில் எனக்கு வந்து நிறைய கேட்ட மாதிரி ஒரு டென்ஷன் ஆவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது பழகிடுச்சு எனக்கு. அந்த சத்தம் இல்லைன்னா தான் ஏதோ அமைதியாக லாக்டவுன் மாதிரி தெரியுது. இல்லைன்னா வந்து எனக்கு வந்து பொழுதே போகாது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஆயுத பூஜை இந்த மாதிரிலாம் லீவ் விட்டாங்கன்னா தறிப்பற்ற கப்பு சிம்முன்னு இருக்கும், சடுன்னு நிற்கலாம். இது நம்ம ஊராது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக இருக்கும். சரிங்களா? எனக்கு வந்து இது பழகிடுச்சு, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த மாதிரி விஷயம்லாம். சரிங்களா? சத்தத்தை கேட்டு கேட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அது வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு அப்படி அடிக்கிற மாதிரி தெரியும். கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு சமைக்கலான் இருக்கேன். ஏன்னா நைட்டு போட்ட மாத்திரைக்கே ஒரு மாதிரி போதை ஏறின மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ ஒரு மாத்திரை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், முழு குடிகாரி ஆயிடுவேன் சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து வலி மாத்திரையில் வந்து ஆல்கஹால் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆல்கஹால் யாரெல்லாம் குடிகாரங்கெல்லாம் இருக்கீங்களோ, சாரி உங்களை தப்பாக சொல்லணுன்னு மன்னிச்சுக்கோங்க. அவங்கெல்லாம் வந்து மாத்திரை வலி மாத்திரையை ட்ரை கொஞ்சம் சைலண்டில் போட்டு படு தூங்குவோம். யாருங்க விரத்தாலுமே சாதிச்சுட்டேன்டா மாறா அப்படிங்கிற மாதிரி துணி வந்து மடிக்கிறது இம்புட்டு போட்டு வச்சிருக்கிறேன். ஆனால் இப்போ போய் தூங்கணும். தூங்கலைன்னா வைங்க ஒரு மாதிரியா க அப்படி இருக்கு. அப்போதான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன்னு நினைக்கிறேன். மணி வந்து பதினொன்றையாவது. கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு சமைச்சிட்டு கடைக்கு ஓடிடலாம். கடை நம்பர் மட்டும் ஆனில் வச்சுட்டு படுத்து தூங்கலாம். ஓகே, பொண்ணுக்கு மருந்து மட்டும் போடணும். மருந்து எங்கே வச்சேன்? ஒரு ஆயில்மெண்ட் போட்டு அது போட்டங்காட்டியே அப்படியே தக்க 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 தக்கன்னு எரியுது காய்ஸ். அது வந்து இந்த மருந்து மருந்து மட்டும் போடுவோம். இதை வந்து இந்த பக்கம் பிடிச்சிக்குவோம் கையை. ஏய் லைட்டு புண்ணு தான், அதனால் ரெண்டே நாளில் சரியாயிடும். எரியுது அவ்வளோதான். ஆ பட்டங்காட்டி ஒரு மருந்து பட்டங்காட்டி ஒரு எரிச்சல் இருக்குது சரிங்களா, லைட்டாக. அதனால் போய் இப்போ கொஞ்ச நேரம் காலுக்கு மருந்து போட்டேன், படுத்து தூங்குவோம். போதை தெரிஞ்சங்காட்டி சமைப்போம். சரி ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து மழை பெஞ்சிச்சுல்ல, அது ஒரு மெமரிஸாக நான் வாயை வச்சுட்டு சொன்னேன்னா அதே மாதிரி மழை நடந்துருச்சு. ஸோ அதுக்காக தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஸோ இனி வந்து எப்படி சொல்கிறது, இந்த ட்ரெஸ்ஸு போடும் போதெல்லாம் எனக்கு ஒவ்வொரு விபத்து நடக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அது சிரிச்சுக்கிட்டே ஷேர் பண்ணுறேன், வலி இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே ஷேர் பண்ணுறேன். என்ன பண்ணுறது, அழுதுட்டு வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, சிரிச்சுக்கிட்டே போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ வந்து இப்போ டெலிகாஸ்ட் ஆயிரும். மழை பெஞ்சது வந்து எல்லோரும் இது பண்ணணும்ல, அதுக்காக. கெடிகாரம் பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ அதிகமாக வச்சுருக்கேன், ஒன்றரை மணி நேரம் அதிகம். மணி மணி பதினொன்று தான் ஆகுது சரிங்களா? பதினோரு மணிக்கே நீங்கள் தூங்குவீங்களான்னு கேட்டால் எப்பயும் எப்பயுமே தூங்க மாட்டேன். மாத்திரை போட்டதுக்காக ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான் இருக்கேன். கிளைமேட்டும் சூப்பராக இருக்கு இல்லையா? கஸ்டமர் வந்தாங்கன்னா கால் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் sleeping. Okay guys, bye, good night. எனக்கு குட் நைட், உங்களுக்கு குட் மார்னிங்.